Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வேட்டையன் படத்தோடைய அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டை பற்றினாக்கா லைக்கா நிறுவனம் நேற்றுக்கு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அக்டோபர் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த அறிவிப்புக்கான அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்திருந்தது. திடீர்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் வந்திருந்தது. ஸோ ஜஸ்ட் இப்போ 24 ஹவர்ஸ் ஆயிருக்கு இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆகி சம்பவம் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் சோஷியல் மீடியாவில். ஏன்னா ஜஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சாட்டர்டே அன்னைக்கு இதே லைக்கா நிறுவனம் இந்தியன் செகண்ட் பார்ட்டுக்கான அந்த போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டர் ரிலீஸ் ஆகி ஜஸ்ட் 24 ஹவர்ஸில் 2000 ரீட்வீட்டு தான் அது பெற்றிருந்தது. வேறஸ் நம்ம தலைவருடைய இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 24 ஹவர்ஸில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 5000 ரீட்வீட்டுக்கு தொட்டுடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து 5000 தாண்டிடுச்சு. இப்போ 24 ஹவர்ஸ் தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 5000 தொட்டு இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது டபுளுக்கு மேலே அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கமல் ரஜினி அப்படின்ற மாதிரி அந்த போட்டி வந்து சோஷியல் மீடியாவில் ரஜினி சார் எங்கேயோ இருக்கிறாரு, கமல் சார்லாம் கிட்ட நெருங்கவே முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாத சாதனைகள்லாம் ரஜினி சார் அசால்ட்டாக செய்வார் அப்படின்றத மீண்டும் ஒரு தாட்டி ஒரே ப்ரொடக்ஷனை சேர்ந்த அந்த ஒரு ட்வீட்டை வச்சு நம்ம அழகாக வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இப்போ 13,000 லைக்ஸ்க்கு மேலே போயின்னு இருக்கு. ஸோ சாதனைனா ரஜினி சார் தான் என்றைக்குமே. ஸோ இந்தியன் செகண்ட் பார்ட்டா வேட்டையனா இந்த வருஷம் ஒரு கை பார்த்தலாம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸும் பயங்கரமாக ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் போயிருக்கும்போது இப்போ படத்தோட ரிலீஸ் தேதி சொன்னேன்னு இப்போ இந்த படத்துக்கான பிஸ்னஸ் அஃபிஷியலாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ஆளாக இந்த படத்தோடைய ஆடியோ ரைட்ஸை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சோனி மியூசிக் வந்து வாங்க போகிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. அவங்க வந்து பேசினாங்க. ஸோ லைக்கா நிறுவனத்துக்கிட்ட தீவிரமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுருக்காங்க. அதே போல் இந்த படத்துக்கான சேட்டலைட் ரைட்ஸ் வந்து சன் டிவி தான் வந்து வாங்க போகிறதாக இப்போ நியூஸ் வந்து இருக்கு. ஸோ அவங்களும் அவங்களோட பேச்சுவார்த்தையை துவங்கிட்டாங்க. மேக்ஸிமம் அவங்க தான் வாங்க போகிறாங்க. தலைவர் படம்னாலே அவங்க தான் வாங்குவாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.